Welcome Rajlatha channel, Latha Kumar Rajlatha channel. Welcome to live chat. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்கேன். எஸ் பார் மேட் பார் கிட்ஸ்ன்னு போட்டேன் போல், அதனால தான் வரல போல். ஹலோ வணக்கம் மக்களே. வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவ் வந்து ரொம்ப நாளானாலும் மறந்துட்டேன் லைவ் போடுறது. அதை மறுபடியும் கட் பண்ணிட்டு போட்டேன். ஒருத்தவங்க வந்திருக்கீங்களா, வாங்க நண்பர்களே. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome Rajlatha channel. மாற்றி போட்டேன் லைவு. வணக்கம் நண்பர்களே. நண்பர் அது என்ன ஃப்ரெண்ட்ஸுகளே கொஞ்சம் நம்ம ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸு தான் பார்க்குறாங்க வீடியோஸ்லாம், பார்த்து லைக்ஸ் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க, தள்ளி விட்டு போயிடுவாங்கல்ல. அதான் நம்மளும் அப்படி தானே, எல்லாருக்கும் லைக் போட மாட்டோம். நம்ம பிடிச்சவங்களுக்கு தானே லைக் பண்ணுவோம். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா தானே. இந்த மாதிரி நிறையா பேர் லைவில் வர்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு இருந்தால் ரெகுலராக வர்றவங்க அவங்க லைவ் போவாங்க. அந்த டயத்தில் ஏகப்பட்ட பேர் லைவில் இருப்பாங்க. எல்லோரும் லைவ் பேசுகிறாங்கன்னு எனக்கு புடி ரொம்ப ப நானும் யோசிச்சுக்கிட்டே எல்லாத்துக்கும் நமக்கு யாரும் வர போகிறா லைவ், ரொம்ப வரமாட்டேன்றாங்களேன்ட்டு லைவ் பேசுகிறதுக்கு யாரும் வரல ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு, சகோதர சகோதரிகள் நண்பர்கள் வரலேன்னு நான் ரொம்ப லைவ் போடுறதில்லப்பா, விட்டுட்டேன். இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி போட்டு பார்ப்போமே லைவு அப்படின்னு போட்டேன். பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள், லைவ் பார்க்குறவங்க. என் வீட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு நைட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ஆல் மெசேஜ் டாப் மெசேஜ் தான் வச்சுருக்கேன். ஒருத்தரும் பண்ணலை. ஒரு மெசேஜை பண்ணி பாருங்கள், யாராவது வருதான்னு பார்ப்போம். ஹாய் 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 ஹாய், வணக்கம். மழை பெய்யுது எங்கள் ஊர்லலாம். திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. சென்னையில் மழை இருக்குன்னு இருக்காங்க, என்னன்னு தெரில. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு மத்தியானம் கருவாடு தொக்கு சூப்பராக இருந்துச்சு. கருவாடு தொக்கு, முட்டை ஆம்லேட், சாம்பார். நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு. மதுரை விக்கி ஹாய். ஆ ஹாய் பிரதர், வாங்க. மதுரை விக்கி, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். ஆ உங்கள் வீடியோ ரீசெண்டாக தான் பார்த்தேன். அம்மா இருந்தாங்க போட்டிருந்தீங்கல்ல, அதான் அந்த இந்த சிஸ்டர் அவங்க பேர் என்ன? சுஜி. ஆமாம், செல்பி, அவங்க பேர் மறந்துச்சு. சுஜி செல்பியா அவங்க அந்த சிஸ்டர் இதில் தான் பார்த்தேன் உங்களை. ஏதோ இருக்குது. ஆமாம் பிரதர், ஆமாம், நல்லா கிராமத்து பையன். அக்கா வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தான் அக்கா ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். அது லைவ் மொதல் வந்து மேட் பார் கிட்ஸ்னு ஆன் பண்ணிட்டேன் போல். அக்கா ஹவாரி ரொம்ப நல்லா இருக்கும் தம்பி. இங்கே சென்னையில் மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழையா? லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் கழித்து இப்போ ஒரு நான் ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் லைவ் வந்தே. இன்றைக்கி தான் வந்திருக்கேன் தம்பி. நீங்கள் லைவெல்லாம் வந்துட்டு முடிச்சிட்டிங்களா? ரெயினாக்கா, ஆமாம் தம்பி, சென்னையில் மழை பெய்யுது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு நிற்கிது. கா நைட்லேருந்து கா பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இருக்குன்னு இருக்காங்க மழை. மதுரையில் மழையே இல்லை. மதுரையில் ஆமாம், மதுரையில் மழை இல்லை. அண்ணன் எல்லாம் மதுரையில் தான் இருக்காங்க. மதுரை இப்போ திருச்சியெலாம் வெயில் அடிக்குது. நாங்கள் எட்டு மணிக்கு மேலே லைவா? எட்டரைக்கா? ஓகே ஓகே தம்பி. இப்போ லேட்டாக நைட்டில் லைவ் வர்றீங்களோ? முதல்ல சீக்கிரம் மத்தியானமாக வருவீங்களே லைவு. ஒரு நேரம் பார்ப்பேன் லைவு. என்னால் நெட்டு காலி ஆயிடுது, அதனால் பார்க்க முடிய மாட்டேங்குது. டூ ஜிபி தான் போட்டிருக்கேன், அப்போயும் நெட்டு வந்து பற்ற மாட்டேங்குது. அதுக்காகவே தான் நான் லைவ் ரொம்ப போடுறதில்ல. அது லைவ் போட்டாலும் ரொம்ப வரவும் மாட்டேன்றாங்க யாரும் பேசுறதுக்குன்ட்டு. Bro bro hi sister. ஆ hi தம்பி, வாங்க, வணக்கம். மதுரை விக்கி, மதுரையில் மழை இல்லை. நாங்களும் மதுரை தான் சொந்த ஊர். இப்போ சென்னையில் இருக்கோம். நீங்கள் சுஜி செல்பி அவங்க அந்த சிஸ்டர் பேஜில் பார்த்தேன்.
அந்த சிஸ்டர் பேசுவாங்க. அவங்க லைவுக்கு ரொம்ப போக மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பேசுகிறது தான். அவங்களும் வந்துச்சு. மானிட்டேஷன் ஆகலை தம்பி, சேனல் மானிட்டேஷன் ஆகலை. அது அந்த ப்ராசஸ்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது. போய் பார்க்கல, போட்டுக்கிட்டே இருக்க வீடியோ. என்றைக்கு மானிட்டேஷன் ஆகுதான்? அப்ளை நவுன்னு வந்தால் தானே. யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்க்கணும். My channel இப்போ நோ யூஸில் இருக்கு. My channel இப்போ நோ யூஸில் இருக்கா? ஓ ஓகே ஓகே. உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா? அந்த சிஸ்டர் சேனல் ஆயிடுச்சான்னு தெரியல, கேட்கணும்னு நினச்சிக்கிட்டேன். அம்மா உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது என்னால் அந்த மீன் வறுவல் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சமைக்கிற சாப்பாடும் நீங்கள் சமைக்கிற ருசியான பொருள் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் போட்டேன், ரொம்ப நன்றி ப்ரோ. ஷேக் சுலேமானா, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கம்மா. கண்டிப்பாக நான் வந்து உங்கள் பிள்ளைய வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு போகிறேன். எனக்கு பிள்ளைய ஏற்றுக்குவீங்களா? Okay okay. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன்ப்பா. டூ இயர் ஆச்சுமா மானிட்டேஷன் ஆகவே டூ இயர் ஆச்சா? மதுரை விக்கி நல்லாயிருக்கும். உலகத்தில் காவியம் இருந்தால், உலகத்தில் வானம் இருந்தால், உலகத்தில் கடல் இருந்தால் மீண்டும் பார்க்கலாம். ஆனால் அம்மாவை ஒரு முறை தான் பார்க்க முடியும். அது நீதான் என்று நினைக்கிறேன் அம்மா. ஓ, கவிதையெல்லாம் சூப்பராக இருக்கு. ரொம்ப நன்றி தம்பி. பட் வீடியோ அப்லோட் பண்ணலைங்க, பண்ணுறது இல்லை. மானிட்டேஷன் டூ இயர்ஸ் ஆச்சா? Okay okay. எனக்கு மானிட்டேஷன் ஆச்சா என்னன்னே தெரியல, எனக்கு அது பார்க்கவும் தெரியல சரியா. Sulaiman, Sheikh Sulaiman. One time amount வந்துச்சு அப்படிங்களா? Okay okay brother. Vicky பிரதருக்கும் நிறைய பேர் வீடியோஸ் போட்டு இதில் வருதுன்னு தான் சொல்கிறாங்க யூடியூப்பில். ஆனால் எனக்கு இன்னும் ஒன்றும் வரல. ஒரு இதுவும் ஒரு தடவை எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது வியூஸ் வந்துச்சா? ஓகே ஓகே, ரொம்ப நல்லது பிரதர். அப்புறம் ஏன் வீடியோ போடுற நிப்பாட்டிட்டீங்க?
நான் வீடியோவே அவ்வளோ நான் ஆரம்பித்து சேனல் ஆரம்பித்து நாலு வருஷத்துக்கு மேலாச்சு. அப்போல்லாம் ஒன்றுமே ரீச் இல்லை. இப்போ இந்த ஒன் இயராக தான் பார்த்துக்குறாங்க, வீடியோவே பார்த்து ரீச் ஆகுது. நான் நிறைய வீடியோ மூணு மூணாயிரம் நாலாயிரம் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா சாங்ஸ் வீடியோ இதுதான் போடுறீங்க. என்ன போடுறீங்க? ஓ, இது என்னன்னு படிங்க. எங்கள் வேலையாக இருக்கீங்களா?
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஏதோ தமிழ் எழுதுங்க கொஞ்சம், இங்கிலீஷு கம்மியாக தான் படிச்சிருக்கேன் நான். எனக்குன்னு யாருமே இல்லை. அப்படிங்களா சிஸ்டர்? லைஃபே போச்சா? அப்படிலாம் இல்லை பிரதர், எல்லாருமே அப்படி தானே. எல்லாருக்கும் ஒரு சோகம். யார் வாழ்க்கை எல்லாரும் இருந்து ஒரு நாளைக்கு பிறந்தா போய் தான் சேரணும். எல்லாம் இருக்கிறது இயற்கை தான்.
ஹோட்டல் வந்து இரநூத்தி இருபது.
எங்கள் அம்மாலாம் அப்படி தான், சின்ன வயசுலேயே ஐம்பது வயசுல இறந்து போனாங்க. என்ன பண்ணுற, அம்மானா அது மறக்க முடியாதுதான் எல்லாத்துக்குமே. அப்படிங்களா? ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களா? வேறு கல்யாணம் பண்ணிக்கோங்க, பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க ப்ரோ. இந்த விக்கி போனால் அவங்க பேசுவாங்கல்ல, சு சுஜி சிஸ்டர், சுசி. ஓ, அந்த கவலையில் தான் அம்மா இறந்துட்டாங்களா? ஓகே ஓகே பிரதர். ஆமாம், அப்புறம் பையன் வாழ்க்கை இதாகிடுச்சேன்ட்டு கவலைப்படுவாங்கல்ல. அம்மா அப்பா இருந்தால் அவங்களுக்கு அதானே கவலை. நான் ஒரே பையன். ஒரே பையனா நீங்கள்? சரி சரி. பையன்றது தப்பாக எழுதிட்டீங்க, பையன் அப்படின்னு போடணும். அப்பா இருக்காங்க இருக்காங்களா? Okay brother. அப்பா நானும் மட்டும்தான். சேக் ப சேக் தம்பி இருக்கீங்களா? அம்மா உங்ககிட்ட எனக்கு பிடித்த என்ன மீன் வறுவல்னு போட்டிருக்கீங்க. நான் மீன் வறுவல் இப்போ வீடியோ போடலையே. நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்களா? என்னோடய வீடியோ ஒன்றும் கமெண்ட்ஸில் போட்டது இல்லையே. ஷேக் சுலேமான் லைக் கமெண்ட்ஸ் போட்டிங்களா? வீடியோஸ்க்கு ஏதாவது கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா தான் பார்க்க முடியும் நான். இல்லை இல்லை, அந்த அவர் இல்லை, அந்த ப்ரோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆ வருது வருது, கமெண்ட்ஸ் வருது.
இன்னைக்கு வீடியோஸ் ஒன்றும் எடுக்கலை. சாங்ஸ் வீடியோஸ் எடுப்போம் ஈவினிங்கில். இன்னைக்கு லைவ் வந்தனால சாங்ஸ் வீடியோஸ் ஒன்றும் எடுக்கலை. அதுக்கு வேறு இதில் நீங்கள் வீடியோஸ் எடுத்து போடுங்க. சாங்ஸ் வீடியோ எதுவும் கோயிலுக்கு போய் கோயிலில் போய் வீடியோ எடுத்து போடுங்க. ஏதோ ஒரு மனசு மாற்றிக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது விக்கி ப்ரோ. கோவை தமிழ் எம்ஜிஆர் சகோதரி எப்படி இருக்கீங்க? அனைத்து உறவுகளும் தம்பி தங்கைகளும் கோவை எம்ஜிஆரின் இரவு வணக்கம். ஆ ரொம்ப நன்றி சகோதரர், வணக்கம். வாங்க, welcome to my channel, Rajlatha channel. ஓ, நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்களா? அந்த பிரதர் தானே? ஆமாம், உங்கள் சேனலும் பார்த்தேன். எம்ஜிஆர் மாதிரி வீடியோலாம் போட்டிருக்கீங்க, சூப்பராக இருந்துச்சு பிரதர். எம்ஜிஆர் சாங் தான் நிறைய போட்டிருக்கீங்க, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓல்டு சாங்கு நான் எனக்கும் பழைய பாடல்னால் ரொம்ப பிடிக்கும். பழைய பாட்டு தான் நிறைய நான் வீடியோஸில் போட்டிருக்கேன். புது சாங்ஸும் எடுப்பேன், நைன்டிஸு எயிட்டிஸ் சாங்ஸு, அப்புறம் பழைய பாட்டு, அதுக்கு முன்னாடி வந்த சாங்ஸு, அது மாதிரி தான் நிறைய வீடியோஸ் எடுப்பேன். இப்போ வர சாங்லாம் என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்க சாங் தான் எடுத்து இப்போ போடுறோம் வீடியோஸாக. அப்போ எனக்கு பெரும்பாலும் பழைய சாங் தான் பிடிக்கும். Eighties nineties songs, old song, ரொம்ப பழைய பாட்டு தான் பிடிக்கும். எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, அது மாதிரி தான் எடுத்து போடுறது. ஆனால் ரீச் ஆக மாட்டேன், நம்ம கஷ்டப்பட்டு போடுறோம், அது ஒன்று ரீச் ஆக மாட்டேங்குது வீடியோஸ்லாம். கஷ்டப்பட்டு இன்ஸ்டாகிராமில், இது யூடியூப்பில் எல்லாம் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறது, அதில் போடுறது வீடியோ, இதில் போடுறது வீடியோஸ் மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணி போடுறது. அது குறிப்பிட்ட பேர் தான் கொஞ்சம் லைக் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, கமெண்ட்ஸ் போடுறாங்க. அப்புறம் ஒரே நம்ம அந்த சாப்பாடு வீடியோவும் அந்த ஒரே டயலாக் போட்டால் பார்க்குறாங்க. ஓன் வாய்ஸ் பேசினா கூட ரொம்ப பார்க்க மாட்டேன்றாங்க. அதுக்காக நான் என்ன ஃபேமஸான வாய்ஸ் ஏதாவது எடுத்து போடுறது சாப்பாடு வீடியோக்களுக்கு. ஓன் வாய்ஸில் பேசினேன்னா ரொம்ப பார்க்க மாட்டாங்க. ஹலோ ஹலோ ராஜ், செக் பண்ணி பாருங்க, போட்டிருக்காரு. ஹஸ்பண்ட் தான் ராஜ்குமார். வாங்க பேச வாங்க. மெசேஜ் வருது வருதுன்னு தானே சொன்னேன்.
வணக்கம் நண்பர்களே. வந்தார், அவர்கள் போயிட்டார் போல. கிராமத்து பையன் வந்தார், அவரும் போயிட்டார் போல. வில்லேஜ் பாய் அக்கா how are யூன்னாரு. ஃபைன் தம்பின்னே சிரிச்சாரு. லைக் போட்டாராம். ஓகேக்கா. ஓ என்ன அக்கான்னு கேட்டு போயிட்டாங்க. மதுரைக்கு எட்டரை மணிக்கு மேலே தான் லைவ் போட்டிருந்தார் கிராமத்து பையன். அந்த கிராமத்து பையன் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவார் எல்லா சேனலுக்கும் அந்த தம்பி. அவர் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரை ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு அந்த தம்பி, வில்லேஜ் பாய். அப்புறம் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்களாம் நம்ம சேனல்லாம் பார்க்க மாட்டேன்றாங்கல்ல. அந்த தம்பி கொஞ்சம் எல்லா சேனலும் பார்த்து அருமை தமிழ் இப்போ வீடியோ அருமை, உங்கள் சேனல் மேன்மேலும் வர்ற தமிழ் எம்ஜிஆரின் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி பிரதர், நன்றி சகோதரருக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சேனல் நல்ல மேல் மேலும் வளரட்டும். எடுத்து கஷ்டப்பட்டு போடுவோம், மானிட்டேஷன் ஆகுதுன்னு பார்ப்போம், வருமானம் வருதான்னு. ஏதோ ஒரு ரீசார்ஜ் பண்ணுற அளவுக்கு வந்தால் கூட போதும்னு நினைக்கிறோம். அது கூட ஒன்றும் வர மாட்டேங்குது. டூ ஜிபி போடுறதுக்கே ஃபோனுக்கு அவ்வளோ காசு ஆகுது. அது கூட வர மாட்டேங்குது. எல்லாம் நான் பார்த்தா லைவ் போட்டு இப்போ டெய்லி பேசிக்கிட்டு இருக்காங்க மணிக்கணக்காக எல்லாம். அது என்னமோ என்ன பேச முடியும், டெய்லி போட்டாலும் என்ன பேசுறது? வீடியோஸ்லாம் வீடியோஸ் பற்றி பேசணும், சாங்ஸ் பற்றி பேசுங்கன்னா அதை பேச மாட்டேன், பர்சனல் பற்றி கேட்பாங்க. அது நோ பர்சனல்னு சொல்லி தான் பேசுறது. ரொம்ப பர்சனல் பற்றி கேட்காதீங்க அப்படின்னு. சரி, நீங்கள் என்னமோ நெட்டு இருக்கேன்னு லைவில் வந்தேன். நீ எத்தனை நாள் கழிச்சு லைவ் வரேன்னு தெரியல. இவ்வளோ நேரம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ண மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சேனல் பார்த்தவங்க எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. சித்ரா சிஸ்டர்லாம் வந்துட்டு இருந்தாங்க, சித்ரா மகேஷ். சரி, லைவ் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க சிஸ்டர், ரொம்ப நாளாச்சு நான் லைவ் வந்து. ராஜி சிஸ்டர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைவ் பார்த்தீங்கன்னா வாங்க. மகேஸ்வரி சிஸ்டர், கிஷோர் சேனல், சகோதரிகள் ஒரு நாலஞ்சு பேர் பேசுவாங்க. அவங்க லைவ் நான் இப்போ வராதனால இப்போ ரொம்ப வர்றதில்லை.
நைட்டெல்லாம் சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு டின்னர்? எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன கருவாடு சொன்னேன், கருவாடு தொக்கு, சாம்பார், நேற்று வச்ச வெண்டைக்காய் சாம்பார், முட்டை, அப்புறம் இல்லைன்னா தோசை ஊற்றணும். ரைஸ் கொஞ்சம் இருக்குது, அதோட தோசை ஊற்றணும். ஓடு நேரம் பொழுது காலங்கள். விக்கி ப்ரோ இருக்கா போயிட்டார் போல விக்கி ப்ரோ கிராமத்து பையன். அக்கா ஆ வாங்க தம்பி. சாப்பிட்டீங்களா தம்பி? வில்லேஜ் பாய். மானிட்டேஷன் ஆச்சான்னு தெரியல தம்பி. அது ஜாயின் வருதே, ஜாயின் பட்டன் கொடுக்குறது அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஜாயின் கொடுக்குறதுன்னு. சூப்பர் தேங்க்ஸ்னா அதை அனுப்புறதுக்கு எஸ்ன்னு வருதே உங்கள் சேனலில். யூடியூப் சேனல் ரொம்ப கஷ்டம் போல். இவ்வளோ விட அக்கா வீடியோ பார்த்துருக்கீங்களே, எவ்வளோ வீடியோ போடுறேன், ஒன்றும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது. நீங்கள் விவசாயம் பா எல்லா வேலையும் பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க தம்பி, நல்ல உழைப்பாளி. விவசாயம் தான், விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த கல்யாண வீடுகளில் பாருங்கள், விசேஷ நாள்களில் நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு சாதம் இருந்தால் கூட வேஸ்ட் ஆகிடுதேன்னு நம்ம சாப்பிட்றோம், மிச்சமாகாமல் அளவாக செஞ்சு சாப்பிட்றோம். இந்த கல்யாண வீட்டுகளில் அந்த விசேஷ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இலையை மூடி வச்சுட்டு எந்திரிச்சிடுறாங்க சாப்பிடாம. அது தேவையானது வாங்கிக்கலாம்ல, அது மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். இலையில வைக்கலையில என் பக்கத்தில் உட்காந்துருக்கவங்கெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க சாப்பாடு, வாங்க சாப்பிட்ற அளவுக்கு வாங்கன்னு நான் சொல்லுவேன். அப்பையும் அவங்க வைக்கிறத வைக்கட்டும்னுவாங்க. அப்புறம் பார்த்தா சாப்பிடாம இலையை மூடிட்டு வந்துடும். அப்படி ஆளுகளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்கும். முதல்ல வைக்கல வேணாம்னு சொல்லிட வேண்டியதானே, வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்ல. அப்படியே இப்படி இப்படி ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிருவாங்க எடுத்து. நான் எங்கள் ரிலேஷனையும் திட்டுவேன் இந்த மாதிரி, சாப்பிட்றதுனா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க அப்படின்னு திட்டுவேன். சுபின் ப்ரோ சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டேன். ஓகே பிரதர், ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, ஏற்கனவே வந்திருக்கீங்கல்ல. Okay okay Subin bro.
அது மாதிரி கல்யாண வீட்டுக்கு விசேஷங்களுக்கு ஃபங்க்ஷன் போகிறவங்க சாப்பாடு உங்களுக்கு என்ன தேவையோ, ஸ்வீட் சாப்பிடலைன்னா ஸ்வீட் வாங்காதீங்க. சாப்பாடு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க அளவாக. எல்லாமே உங்க வைக்கிறது வைக்கட்டும் அப்படின்னு வேஸ்ட் பண்ணாமல் இலையை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பொருளும் காய்கறி எவ்வளோ விலை விற்கிது, அரிசி என்ன விலை, விவசாயம் பண்ணுறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அரிசி விவசாயம் பண்ணுறாங்க, காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க. அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க சாப்பிட்ற பொருளை. அந்த சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. New subscriber sister bro, still ப்ரோவா? Okay okay brother, போய் பார்க்குறேன் உங்கள் சேனல். சேனல் வச்சுருக்கீங்களா? அது மாதிரி அதான் சார், எங்கள் கல்யாண ஃபங்க்ஷன்களுக்கு அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபங்க்ஷன் நடத்தி சாப்பாடு போடுறாங்க. அதாவது வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு தேவையானது வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வந்து எல்லாம் சுகர் ப்ரெஷரு சாப்பிட்டா ஒத்துக்காது, ஆயில் ஃபுட் சாப்பிட்டா ஒத்துக்காதுன்றாங்க. ஆனால் வந்து அது வெளியில் சொல்ல வைக்கப்பட்டுக்கிட்டு அவங்க வாடு இலையில வைக்கட்டும், வைக்கிறத வைக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே ஒரு ரெண்டு வாய் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு வந்துருச்சுறாங்க. அது என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட்டு குப்பை தொட்டிக்கு தான் போகுது. அது நீங்கள் சாப்பிட்லன்னா அது வேஸ்ட்டானால் ஏதாவது ஆசிரமங்களுக்கு கொண்டு கொடுப்பாங்க. சாப்பாடு மிச்சமானா ஆச்சா அவங்களாவது சாப்பிடுவாங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க அது மாதிரி சாப்பாடுகளை. சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லோரும் நம்மளே அதுக்காக தானே ஓடிக்கிட்டே இருக்கோம், உழைக்கிறோம். வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. நம்ம ஒன்றும் அவ்வளோ பரம்பரை பணக்காரங்க கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். சேனல் பார்க்குறவங்க யார் லைவ் பார்க்குறீங்களா? ஒரு வணக்கம் சொல்லுங்கள். சரி, நானும் வந்து இருபத்தி நாலு நிமிஷம் ஆச்சா? ஆஃப் அன் ஹவர் வந்தாலே என்னதில் நெட்டு காலி ஆயிரும். இன்னும் ஒரு நைட்டு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் லைவ் முடிச்சிருவேன். பாருங்கள், எல்லோரும் சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன சேனல் வச்சு நடத்துகிறவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன முடிச்சா?
அதான் இருபத்தி நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம். எல்லாம் நல்லா கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம்.
சூப்பரா வருதா? இப்போ எப்படி வந்தது? கட் பண்ணி போட்டோம்மா?
ஆ, அது வந்து இது மேட்பார் ஹிட்ஸ்ன்னு எஸ்ன்னு கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
எஸ்ன்னு கொடுத்தா வராது போல.
மேட் ஃபார் கிட் அந்த மாதிரி பண்ணக்கூடாதான் சொல்கிறேன்ல அது.
நோன்னு கொடுக்கணும்.
ஆ, அப்படி போடக்கூடாது. என்ன எனக்கு தெரிஞ்ச கிராமத்து பையன்லாம் வந்திருக்காரு, அவர் வந்துருக்காரா?
மாணிக்கம். ஆ, இது யாரு? சில் தானே போட்டிருக்காரு.
சில் சில் ப்ரோ.
சில் ப்ரோ வர்றாங்க.
என் சேனல் பெயர் ஜில் ப்ரோ.
சுபின் ப்ரோ சிஸ் தான்.
சில் ப்ரோ நல்லா வச்சிருக்காங்களே பேர்.
சில்.
கபில் ப்ரோ, உங்க வீடியோ அருமை.
தமிழ் எம்ஜிஆர் சேனல்.
உங்கள் சேவை மென்மேலும் வளர தமிழ் எம்ஜிஆரின் வாழ்த்துக்கள்.
சேனல் வளர.
ஆ,
இப்போ நானும் மட்டும்தான். வேறு யாரோ மதுரை விக்கி.
மதுரை விக்கி அவர் தான் ஒய்ஃப் ஏதாவது டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு போட்டிருந்தாரு.
ஆமாம், அம்மா இறந்துட்டாங்க.
இப்போ என்ன பண்ணுறது, அம்மா இருந்தாங்களா? ஆமாம். என்ன பண்ணுற, லைஃப்பில் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை.
மதுரை
எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்க வேண்டியதுதான்.
மதுரைக்கார் அப்படியே நிற்கிது. சேனல் வரலையா என்னன்னு தெரியலையா?
யார்
மெசேஜ் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல.
வருமா? ஏமா
இல்லை ஒரு நேரத்துக்கு ஸ்டாப் ஆகி நிற்கும். அதுதான் இந்த அதுதான் பார்க்குறேன்டா.
இங்கே வந்தது ஒழுங்கா பாருங்க. ஆமா சிஸ்டரோட நிற்குது. அடுத்து போட்டாங்கன்னா ஒரு மூணு பேர் பார்க்குறாங்க.
மெசேஜ் ஆட்டோமேட்டிக்லின்னு நாம் வந்து லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு.
எவ்வளோ நாள் ஆச்சு லைவ் போய் பண்ணி? ஆ.
ரெண்டு மாதம் இருக்கும். நெட்டு இருக்க மாட்டேங்குது, யாரும் வரவும் மாட்டேன்றாங்க. லைவ் பேசல பார்க்க மாட்டேன்றாங்கன்னு வர்றதில்ல.
ம்.
யாரை திறந்தாலும் யூடியூப்பை திறந்தாலும் எல்லாம் லைவ் தான். மெசேஜ் ஆட்டோமேட்டிக்லி ரிவர்ஸில் போயிருக்குன்னு போட்டிருக்கேன்.
ஆ.
யாரும்
Message automatically held for review hidden by Rajlatha. View deleted.
Deleted.
Deleted message வந்து பார்க்கலாம் பார்க்கலாம். இது ஒன்றும் இது இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. அதை எடுத்து விட்ரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வரும், அது வந்துட்டு தான் இருக்கு. இன்னும் போடல, போட்டாங்கன்னா தானே வரும். யாரா பார்த்து போட்டாங்கன்னா தான் ஒரு ஆள் தான் இருக்காங்க போல இருக்கு இப்போ. லைவ்.
ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்தேன்.
ஏன் என்ன பண்ண போறீங்க? அது சேனல் இங்கே இந்த லைவ்ல வந்து பாடினா என்ன? தனியாக பாடுறது லைவ்ல பாடினாலும் கேட்பாங்கல்ல. பாட போகிறாங்களாம். அவர் பாட்டு நல்லா பாடுவாங்க சாங்கு. தொண்டை கட்டிருக்கீங்களே விட்டுருச்சா? தொண்டை கட்டிருக்குன்னு பாடாமல் இருந்தார். இன்னைக்கு பாட்டு பாட போகிறார், தொண்டை சரியாகும்.
ஹலோ வணக்கம் வணக்கம். என்ன பேசுறது வேற? என்ன பேசுறதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மழை பெய்யுமே கிளைமேட் மாறுதில்ல, அப்படியே தரையெல்லாம் ஐஸாக இருக்குது, தலை பாரமாக அப்படி தலையெல்லாம் வலிக்குது. ஐஸாக இருக்குது தண்ணியெல்லாம். தண்ணியில் கை வச்சாலும் இப்படி ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. சென்னையில் தான் ரொம்ப வெயில் கொளுத்தும். இப்போ பார்த்தா மழை மழையும் பெய்யுது, வெயில் அடிக்குது, மாறி மாறி இப்போ சென்னை கிளைமேட் மாறுது. ஃபேன் போட்டாலே ஃபேன் போட்டு குளிர் வச்சுட்டு ஃபேன் ஓடுது. வெயில் காலமாக இருந்தால் அஞ்சில் ஒன்றா கூட காற்று வராது. குளிர் காலத்தில் மழை பெய்யறனால இப்போ இனி மழை காலம் தானே, கார்த்திகை பிறந்தா மழை பெய்யும், மார்கழி மா தை வரையும் இனி மழையாக தான் இருக்கும். வரும் மழை பெய்யும் விடும். எல்லாத்தையும் மழை இல்லைனாலும் சிரமம், வெயில் அடித்தாலும் சிரமம், மழை பெஞ்சாலும் சிரமமாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் அந்த அந்த இதுகளை சமாளித்து தானே ஆகணும். மழை வெயில் எல்லாத்தையும் கடந்து தானே வரணும். ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ப்ரோ. ரொம்ப அனைவருக்கும் நன்றி. மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ண பிரதர்ஸ் பிரதர்ஸ்ன்னு தான் நினைக்கிறேன், சிஸ்டர்ஸ்லாம் ஒருத்தர் வரல இன்னைக்கு. மூணு பிரதருக்கு ரொம்ப நன்றி. கையிலேயே ஃபோனாக வச்சுருக்கிறது கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் உட்காந்து பீட்ரூட்டு நறுக்கிட்டு இருந்தேன். அது அப்படியே கல் மாதிரி ஆயிடுது பீட்ரூட்டு. நறுக்கிறதே கை வலிக்குது பீட்ரூட் நறுக்குனது. பாருங்கள், சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுறவங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லார் சேனலுக்கும் சப்போர்ட், சின்ன யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பெரிய சேனல் ஏற்கனவே வளர்ந்துருச்சு, அது எப்பயும் பார்ப்பாங்க எல்லாருமே, பார்க்குறவங்க இருப்பாங்க. சின்ன சேனல்களுக்கு ஆதரவு கொடுங்க, எல்லோரும் தானே வளரணும், அதனால எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க. ஓகே மக்களே, பாய். இன்னொரு நாளைக்கு வரேன் லைவில், வாங்க அனைவரும்.